ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரிய சர்வதா. Maars Media நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. இது வரைக்கும் மகர ராசியில் இருக்கார். இப்போ அவர் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா கும்ப ராசிக்கு வரார். பதிமூணு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கும்பராசியில் சஞ்சாரம் பண்ண போறார். பித்ருக்காரகன் பிதாமகன் சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாட்கள் சனீஸ்வர பகவானோடு சேர்ந்து பிரயாணம் பண்ண போறார். ரெண்டு பேருக்கும் ஆகாது. கரெக்டாக அப்பா புள்ள தான், ஆனால் ஆகாது. ஏன்னா சூரிய பகவான் தந்தையார், தந்தையார் சில இடத்துல விட்டு கொடுத்து போவார், சரி நம்ம குழந்தை தானேன்னு. ஆனால் சனீஸ்வர பகவான் உழைப்புக்காரகன், தர்மவான், நீதிமான், இப்படித்தான் இருக்கணும். இருந்தால் ஒரு சின்ன ஒரு அனுபவத்தை நான் உங்களுக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஒர்க் பண்ணுறது தான் இந்த சனீஸ்வர பகவானோட வேலை. சனீஸ்வர பகவான் பற்றி பேசணும்னா பேசிக்கிட்டே போகலாம், நிறைய இருக்குது. சிவபெருமானையே ஆட்டி வச்சவர். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசியில் இருக்கார். கூடவே இந்த சூரிய பகவான் அங்கே வந்து சேர்றார். முக்கியமாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல், அதாவது மார்ச் மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து மார்ச் மாதம் நாலாம் தேதி வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா சதயம் நாலாவது நட்சத்திரம், நாலாவது பாதம், சதயம் நட்சத்திரத்தில் நாலாவது பாதம், இந்த இடத்துல தான் சனீஸ்வர பகவான் இருந்துட்டு இருக்கார். சதயம் நாலாம் பாதத்துல தான் இந்த சனீஸ்வர பகவான் இருக்கார். இந்த அதே சதயம் நாலுல தான் இந்த சூரிய பகவானும் அந்த காலகட்டத்தில் போறார். ஸோ நெருக்கமான ஒரு இது இருக்கு. என்ன அப்போ நம்ம எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். இந்த நாலு நாட்கள் நம்ம வந்து எல்லா விஷயத்துலையும் முக்கியமாக உடல் ஆரோக்கியம் இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும். இந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா கும்பராசியில பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராகு பகவானின் சதயம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை கன்னி ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா விரையாதிபதி சூரிய பகவானின் கும்பராசி பயிற்சி. கும்பராசியில இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். அந்த இவர் தான் உங்களுக்கு விரையாதிபதி, செலவுகளை கொடுக்குறவரே இவர் தான். அந்த வகையில் இந்த விரையாதிபதி எங்கே வரார் அப்படிங்கிறது இது வரைக்கும் பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்துல இருந்தார். இப்போ பகை ருண ரோகஸ்தானம் அப்படிங்கிற சூப்பரான இடத்துக்கு இந்த சூரிய பகவான் வரார். ஏன்னா மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜயஸ்தானங்கள் ஜோதிடத்தில் சொல்லப்படுறது. அந்த சூரிய பகவான் இந்த உபஜயஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம், ஆறாம் இடத்துல இருக்கிறது. ஆனால் இந்த இடத்துல யார் இருக்காங்க? இந்த ஆறாம் இடத்துல ஆல்ரெடி சனீஸ்வர பகவான் ஆணி அடித்து உட்காந்துட்டு இருக்கார். இப்போ தான் மாறப்போறார் இருபத்தி ஒன்பது மூணு, அது வரைக்கும் அங்கே தான் இருக்கார். ஸோ இந்த சூரிய பகவான் அந்த சனீஸ்வர பகவானோட சேர்றார் கும்பராசியில். ஸோ கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலையும், சரியா? அந்த வகையில் உங்களுக்கு ஆறாம் இடம் அப்படிங்கும்போது ஒரு சத்துருக்களை ஜெயிக்கக்கூடிய ஒரு அம்சமும் உங்களுக்கு கிடைக்கும். எப்பவுமே மூணாம் இடம் ஆறாம் இடம்ங்கிறது அதான் விசேஷம். எப்படின்னா இப்படியும் சில பேருக்கு அமையும், அப்படியும் சில பேருக்கு அமையும். எப்படின்னா உத்தியோகத்தில் ஒரு ஸ்டாண்டர்ட் கிடைக்கும், ருணம் கடன் குறையும், ஒரு வருமானம் கண்டிப்பாக வரும், கடனை அடைச்சிடுவீங்க. அடுத்தபடியாக ரோகம், உடல் ஆரோக்கியம் சீரடையும். இது மூணுமே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏற்கனவே சனீஸ்வர பகவான் அங்கே இருக்கிறது வந்து ஓரளவுக்கு நன்மைகளை கொடுத்துட்டு இருக்காரு. கன்னி கன்னிராசி அன்பர்களுக்கு எவ்வளோ குழப்பங்கள், எவ்வளோ பிரச்சனைகள் எல்லாத்தையும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல இவர் ராகு, ஏகப்பட்ட குழப்பங்கள் உங்களுக்கு இருந்துன்னு இருக்குங்க. எவ்வளோ குழப்பங்கள் நடந்துட்டு அதையும் நீங்கள் சமாளித்து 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 போயின்னு இருக்கீங்க. அந்த வகையில் ஆறாம் இடத்துல இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி கொண்டு இருக்கிறார். ஏழாம் இடத்தில் ராகுவும் உங்கள் ஜென்ம ராசியில கேதுவும் அமர்ந்து சில குழப்பங்களை கொடுத்தாலும், குடும்பத்தில் குழப்பங்கள் கொடுத்தாலும் ஓரளவுக்கு நன்மைகளை இந்த சனீஸ்வர பகவான் கொடுத்துருக்காரு. இந்த சனீஸ்வர பகவானோட இந்த சூரிய பகவான் சேர்றார். சூப்பரான ஒரு நேரம் இந்த காலகட்டம். உங்களுக்கு அந்த எடுத்து வைக்கிற அடிகள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். சரியா? பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மூன்று எட்டு குடை அதிபதி செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ண இந்த உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பாங்க. ஆயுள் விருத்தி அடையும். ஆயுள் அப்படின்னா மருத்துவ செலவுகள் குறையும். இந்த நேரத்தில் அரசாங்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான மாற்றங்கள் கிடைக்கும். இந்த நேரத்தில் இளைய உடன்பிறப்புகள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. நண்பர்கள் புத்தி கூர்மை அதிகமாகும். அதே மாதிரி இந்த தொழில் நுட்பத்துறையில் இருக்காங்க பாருங்க, ஐடி கன்சர்ன்லாம், அவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக அமையும். பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராகுவின் சதயம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றாரு. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக அடி எடுத்து வைங்க. ஆனால் பிரம்மாண்டத்துக்கு அதிபதி ராகு. ஸோ ராகு உங்களை பிரம்மாண்டமான ஒரு உயர்வுக்கு கொண்டு வருவார். அந்த விரையாதிபதி சூரிய பகவானும் அப்படியே உங்களுக்கு ஒரு ஸ்கெட்ச் போட்டு ஏற்றுவார். நீங்கள் கவனமாக ஒவ்வொரு ஸ்டெப்பையும் அழகாக எடுத்து வைங்க, ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த பிரம்மாண்டத்தில் அட்லீஸ்ட் ஒரு கொஞ்சமாவது உங்களுக்கு நிறைவேறும். சரியா? அப்போ ஒவ்வொரு விஷயத்துலையும் கவனமாக நீங்கள் இதனால உத்தியோகத்தில் கண்டிப்பாக உயர்வுகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு நன் ஒரு நிம்மதியான ஒரு வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கலாம் நாலு ஏழு குடை அதிபதி குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் வர்றார். இந்த நேரத்தில் உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க.
வாழ்க்கை துணை மூலமாக ஒரு வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். இல்லைனாலும் வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. இந்த நேரத்தில் தொழில் வியாபாரத்தில் நண்பர்கள் ஆதரவாக இருப்பாங்க, கூட்டாளிகள் ரொம்ப. உத்தியோகத்தில் சக நண்பர்கள் உங்ககிட்ட ரொம்ப போட்டி போட்டிருந்தாங்களா அவங்கெல்லாம் உங்கள்கிட்ட சரண்டர் ஆகிடுவாங்க. நீங்கள் என்ன சொல்றீங்களோ அதான் கேட்பாங்க. அதுமாதிரி இந்த நேரத்தில் வெளியூர் இல்லைன்னா வெளிநாடு போகக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களை தேடி வரும். இந்த நேரத்தில் பொன், பொருள், ஆடை, ஆபரணம் இல்லைன்னா வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்க போட்ட திட்டம் கண்டிப்பாக வெற்றி அடையும். ஏன்னா சுகாதிபதி சுகத்தை கொடுக்கறதுக்காகவே அவரோட நட்சத்திரக்கால இந்த சூரிய பகவான் வரார். கண்டிப்பாக நன்மைகள் உங்களுக்கு தேடி வரும். ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நாலு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஒவ்வொரு விஷயத்திலையும் உஷாராக இருக்கணும். என்னதான் பகைருண ரோகஸ்தானம் அப்படின்னாலும் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த சதயம் நட்சத்திரம் நாலாம் பாதத்துல தான் இந்த சனீஸ்வர பகவான் இப்போ டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய அதே நட்சத்திரமான சதயம் நட்சத்திரத்துல நாலாம் பாதத்திலே இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றது இந்த நாலு நாள். ஸோ கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்திலையும். உடல் ஆரோக்கியம், பேசுகிற வார்த்தைகள், வாகன பயணங்கள், உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், எல்லா நண்பர்கள், எல்லா விஷயத்துலையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தால் ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரி, இந்த பகைருண ரோகஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான் இணைந்து சூரிய பகவான் ஒரு முப்பது நாட்களும் அற்புதமான ஒரு பலன்களை கொடுக்கணும் அப்படின்னா சூரிய வழிபாடு, ஆதித்ய ஹிருதயம். அப்புறம் நீங்கள் சூரிய வழிபாட்டும் போது ரெண்டு ஆத்ம பிரதட்சணம் பண்ணணும். ஏன்னா விரையாதிபதி விரையாதிபதி ஒரு விரயத்தை குறைச்சி லாபத்தை கொடுக்கணும். கரெக்டாக அந்த வகையில் நீங்கள் விரயத்தை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா ஆத்ம பிரதட்சணம் சூரிய பகவானை பண்ணுங்க. ரெண்டு ஆத்ம பிரதட்சணம் அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணீங்கனாலே கன்னிராசி என்பவர்களுக்கு முப்பது நாட்களும் அற்புதமான முத்தான நாட்களாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.